அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால், நமது dhanusu rasi moolam natchathiram நண்பர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு dhanusu ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். dhanusu ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் உங்கள் உடல்நலம் மோசமடையக்கூடும். இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமானது என்று சொல்ல முடியாது. இருப்பினும் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்பவர்கள் எந்த பெரிய பிரச்சினைகளையும் சந்திக்க மாட்டார்கள். இந்த எல்லா சூழ்நிலைகளுக்கும் காரணம் நான்காவது வீட்டில் சனி பகவான் இருப்பதுதான் உங்கள் முதல் வீட்டை பாதிக்கும். நான்காவது வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் தனது பத்தாவது வீட்டிலிருந்து முதல் வீட்டை பார்ப்பார். ஜாதகத்தின் முதல் வீடு ஆரோக்கியத்தை குறிக்கிறது. சனி பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடும். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை உங்கள் ராசி அதிபதி குரு லக்கின வீட்டை பார்ப்பார். உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் என்பது சாதகமான விஷயம். குரு சனியின் எதிர்மறையை நல்ல விளைவுகளாக மாற்ற முடியும். குரு உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருப்பார். நீங்கள் விழிப்புடன் இருப்பதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு எட்டாவது வீட்டில் இருப்பார் மற்றும் இந்த வீட்டில் குரு பகவானின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படவில்லை. ஜாதகத்தில் எட்டாவது வீடு தியானம், யோகா மற்றும் சாதனாவை குறிக்கிறது. நீங்கள் தொடர்ந்து யோகா பயிற்சி மற்றும் பிராணயாமா செய்தால் உங்கள் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். அக்டோபர் முப்பத்தொன்றுக்குப் பிறகு குரு உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டின் மீது தனது பார்வையை வைப்பார். அத்தகைய சூழ்நிலையில் குருவின் இந்த நிலை உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் நீங்கள் இன்னும் சனியின் பார்வையால் பாதிக்கப்படுவீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்பவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். நீங்கள் சரியான உணவை பின்பற்ற வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு dhanusu ராசிக்காரர்களின் கல்வி. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு dhanusu ராசிக்காரர்களுக்கு கல்வித்துறையில் அவர்கள் கடின உழைப்பின் பலனைத் தரும். பஞ்சம செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் சிறிது காலம் பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் கிரகத்தின் நிலை உங்களுக்கு சிறந்த பலன்களைத் தரும். ஏப்ரல் இரண்டு முதல் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை செவ்வாய் உங்கள் நான்காவது வீட்டில் இருக்கும்போது இந்த நேரம் படிப்புக்கு பலவீனமாக இருக்கும். dhanusu ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் செப்டம்பர் பதினெட்டு முதல் நவம்பர் பன்னிரண்டு வரை செவ்வாய் எட்டாவது வீட்டில் தாழ்ந்த நிலையில் இருப்பார். இந்த நேரத்தை கல்விக்கும் நல்லதாகக் கருத முடியாது.
மீதமுள்ள காலகட்டத்தில் பஞ்சம செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது கல்வியில் சராசரி பலன்களைத் தரும். நான்காவது வீடான குரு உங்கள் ராசியின் அதிபதியாகவும் மற்றும் உயர்கல்விக்கு பொறுப்பான கிரகமாகவும் இருக்கிறார். இந்த ஆண்டு குருவின் நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏழாவது வீட்டில் அமைந்துள்ள குரு பகவான் உங்கள் லாப வீடு, முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீட்டின் மீது பார்வை வைப்பார். உங்கள் சிந்தனை, உங்கள் திட்டங்கள் மற்றும் உங்கள் கற்பனை சக்தியை வலுப்படுத்தும். லாப வீட்டின் மீதான அவரது பார்வை சாதனைகளைப் பெறவும் உதவும். இதற்குப் பிறகு ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு பகவான் உயர் நிலையில் இருப்பார். இருப்பினும் எட்டாவது வீட்டில் குரு பகவான் இருப்பது கடின உழைப்பு மட்டுமே நல்ல பலனைத் தரும். கடின உழைப்பைத் தவிர்க்கும் அல்லது கவனக்குறைவாக இருக்கும் மாணவர்கள் கல்வியில் பலவீனமான முடிவுகளைப் பெறலாம். குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களையோ அல்லது எதிர்மறையான பலன்களையோ தருவார். தனுசு ராசி மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஆரம்பக் கல்வியின் கிரகமான புதனின் நிலையும் பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியைப் பொறுத்தவரை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் சனியின் இருப்பு காரணமாக சில நேரங்களில் மனம் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கவனம் செலுத்தி படிக்க முயற்சிக்க வேண்டும். விடாமுயற்சியுடன் படிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் வியாபாரம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வியாபாரத்தில் மிதமானதாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. உங்கள் பத்தாவது வீட்டின் அதிபதியான புதன் வியாபாரத்தில் எந்த பிரச்சனையையும் உருவாக்க மாட்டார். ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக பலன்களைத் தரும். ஆனால் உங்கள் பத்தாவது வீட்டில் சனியின் ஏழாவது பார்வை ஆண்டு முழுவதும் இருக்கும் மற்றும் வேலையின் வேகத்தை குறைக்கும். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் உங்களுக்கு இழப்பையும் ஏற்படுத்தும். எனவே நீங்கள் கவனமாக வேலை செய்ய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட துறையில் உங்களுக்கு நிபுணத்துவம் இருந்தாலும் கவனக்குறைவாக இருப்பதைத் தவிர்க்கவும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெரிய முடிவை எடுப்பது போல் வணிகம் தொடர்பான எந்த முடிவையும் எடுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக தன்னம்பிக்கையுடன் இருப்பதைத் தவிர்க்க வேண்டும். தொழிலில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஏழாவது வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் தொழிலை நிர்வகிக்க உங்களுக்கு உதவும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு எட்டாவது வீட்டில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் ஆபத்துக்களை எடுப்பதையும் புதிய முதலீடுகளை செய்வதையும் தவிர்ப்பது நல்லது.
அக்டோபர் முப்பத்தொன்றுக்குப் பிறகு குருவின் நிலை மீண்டும் உங்களுக்கு சாதகமாக மாறும். இதனால் உங்கள் புத்திசாலித்தனத்தை கூர்மைப்படுத்த உதவும். நல்ல முடிவுகளை எடுப்பதன் மூலம் நீங்கள் நேர்மறையான பலன்களைப் பெற முடியும். இந்த ஆண்டு வணிகத்துறையில் எந்த ஆபத்தையும் எடுக்காதீர்கள் மற்றும் பொறுமையாக வேலை செய்யுங்கள். நீங்கள் தொடர்ந்து நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். ஆனால் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை எந்த புதிய வேலையையும் தொடங்குவதைத் தவிர்க்கவும். மீதமுள்ள காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர்ந்தால் நல்ல பலன்களைப் பெற முடியும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வாய்ப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலைகளைப் பொறுத்தவரை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஏனெனில் உங்கள் தொழில் வீட்டின் அதிபதியான புதன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலையும் பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருக்கும். சுக்கிரன் மூலம் வேலையில் நேர்மறையான பலன்களைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் சனி, கேது மற்றும் குருவின் நிலை இடையில் உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கக்கூடும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வேலைகளைப் பொறுத்தவரை உங்களுக்கு கலவையாக இருக்கலாம். இருப்பினும் பிப்ரவரி மூன்று முதல் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான காலகட்டத்தில் உங்களுக்கு சில புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் மாற்றங்களைச் செய்வதைத் தவிர்க்கவும். மற்றவர்களிடம் மிகுந்த பணிவுடனும் நேர்மறையுடனும் பேசுங்கள். தனுசு ராசிக்காரர்கள் சக ஊழியர்களுடனான உறவு மோசமடையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏப்ரல் பதினொன்று முதல் ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான காலகட்டத்தில் புதன் பகவான் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார். ஆனால் அவர் சனி பகவானுடன் தாழ்ந்த நிலையில் அமர்வார். இதன் விளைவாக நீங்கள் வேலையில் எந்த விதமான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். வீடு மற்றும் குடும்பத்தின் பிரச்சினைகள் உங்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்காதீர்கள். இதனால் அவற்றின் எதிர்மறை விளைவுகள் உங்கள் வேலையில் ஏற்படாது. உங்கள் வேலையை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் மற்றும் மீதமுள்ள நேரத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் இருக்காது. தனுசு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சனியின் பார்வையின் செல்வாக்கு காரணமாக வேலை எளிதாக இருக்காது. ஏனெனில் நீதிக் கடவுளான சனியின் மூன்றாவது பார்வை உங்கள் ஆறாவது வீட்டில் விழுகிறது. ஏழாவது வீட்டின் பார்வை உங்கள் பத்தாவது வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வேலையில் சிக்கல்கள் இருக்கும். ஆனால் சனி பகவான் அர்ப்பணிப்புடன் வேலை செய்பவர்களுக்கு வெகுமதி அளிப்பார். உங்கள் கடின உழைப்பின் நேர்மறையான பலன்களைப் பெறுவது மட்டுமல்லாமல் உங்கள் வேலையும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஜாதகக்காரர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் வேலையில் நல்ல பலன்களைப் பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த ஆண்டு வேலையின் அடிப்படையில் சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சிறப்பாகவோ இருக்கலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை ஃபைனான்ஸ். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கைக்கு பொதுவாக சாதகமாக இருக்கும். பணம் தொடர்பான விஷயங்களைக் குறிக்கும் வீடுகளில் எந்த கிரகத்தின் எதிர்மறையான தாக்கமும் இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் நிதி வாழ்க்கையில் எந்த பெரிய பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் லாப வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். இருப்பினும் ஜனவரி முதல் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பை விட பலவீனமான முடிவுகளைத் தரும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வருமானம் குறைவாகவே இருக்கலாம். இருப்பினும் சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். இதன் விளைவாக நீங்கள் ஆடம்பரங்களுக்கு பணத்தை செலவிடுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சேமிக்க முடியாமல் போகலாம். ஆனால் உங்கள் பணம் அர்த்தமுள்ள விஷயங்களுக்கு செலவிடப்படும். மே பதினான்கு முதல் ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் ஆகஸ்ட் பூஜ்ஜியம் ஒன்று முதல் செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் நீங்கள் நிதி ரீதியாக சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. நான்காவது வீட்டில் சனியின் சஞ்சலம் சுபமாக கருதப்படவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் செல்வ வீட்டின் அதிபதியின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சேமிப்பின் அடிப்படையில் சராசரியாக இருக்கலாம். செல்வத்தின் கிரகமான குருவின் நிலை ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமாக இருக்கும். ஜனவரி முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் லாப வீட்டைப் பார்ப்பார். பின்னர் உங்களுக்கு நன்மை பயக்கும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு உங்கள் எட்டாவது வீட்டில் உயர் நிலையில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிதி வாழ்க்கையை சாதகமாக பாதிக்கலாம். இதற்குப் பிறகு பாக்கிய பாவத்தில் குரு பகவான் இருப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதனால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் பணம் தொடர்பான விஷயங்களில் எந்த கிரகத்தின் அசுப தாக்கமும் இருக்காது. ஆனால் சனியின் நிலை சாதாரணமாக இருக்கும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிகச் சிறந்த பலன்களைத் தரும். உங்கள் வேலைப் பகுதியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் உங்கள் நிதி வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்கள் வருமானமும் சிறப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் சேமிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை லவ். தனுசு ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை தனுசு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சிறப்பாகவோ இருக்கும். உங்கள் ஏழாவது வீட்டின் அதிபதியான செவ்வாயின் பெயர்ச்சி மிகச் சில வீடுகளில் மட்டுமே நல்லது. ஆனால் செவ்வாய் உங்களை அதிகம் ஆதரிக்க முடியாது.
இருப்பினும் உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரும். அதே நேரத்தில் ஏப்ரல் இரண்டு முதல் மே பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் செவ்வாய் நான்காவது வீட்டில் சனி பகவானுடன் இருப்பார். இதற்குப் பிறகு ஆகஸ்ட் பூஜ்ஜியம் இரண்டு முதல் நவம்பர் பன்னிரண்டு வரையிலான காலகட்டமும் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நடுவில் கவனமாக இருக்க வேண்டும். எனவே மேற்கூறிய காலகட்டத்தில் காதல் வாழ்க்கையில் எந்த விதமான ரிஸ்க் எடுக்க வேண்டாம். உங்கள் துணையுடன் தகராறு ஏற்பட்டால் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். காதல் வாழ்க்கையில் குரு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். ஜனவரி முதல் ஜூன் இரண்டு வரை குரு ஏழாவது வீட்டில் இருப்பார். காதலை திருமணமாக மாற்ற முயற்சிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதற்குப் பிறகு ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு பலவீனமான நிலையில் இருப்பார். இந்த நேரம் காதல் வாழ்க்கைக்கு சராசரியாக இருக்கலாம். அக்டோபர் முப்பத்தொன்றுக்குப் பிறகு குரு உங்கள் ஐந்தாவது வீட்டைப் பார்ப்பார் மற்றும் மிகவும் நல்ல நிலையில் கருதப்படும். அத்தகைய சூழ்நிலையில் அக்டோபர் முப்பத்தொன்றுக்குப் பிறகு நேரம் மங்களகரமானதாக இருக்கும். ஆகஸ்ட் இரண்டு முதல் நவம்பர் பன்னிரண்டு வரை செவ்வாய் மற்றும் குரு இருவரும் உங்களுக்கு நேர்மறையான பலன்களைத் தருவதில் பின்தங்கியிருக்கக்கூடும். தனுசு ராசிக்காரர்கள் ஆகஸ்ட் பூஜ்ஜியம் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை காதல் உறவுகளில் தீவிரமாக இருக்க வேண்டும் மற்றும் மீதமுள்ள காலம் சிறப்பாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். இருப்பினும் திருமணம் உங்கள் ஜாதகத்தின் நிலைமைகள் மற்றும் கிரகங்களின் பெயர்ச்சியின் செல்வாக்கைப் பொறுத்தது. இந்த ஆண்டு திருமணத்திற்கு நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஜனவரி முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குருவின் செல்வாக்கு ஏழாவது வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருக்கும். தனுசு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ஏழாவது வீட்டில் எந்த அசுப கிரகத்தின் எதிர்மறை தாக்கமும் இல்லை. சில ஜோதிடர்கள் ராகுவின் பஞ்சம திருஷ்டியை நம்புகிறார்கள். ராகு உங்கள் ஏழாவது வீட்டை அதன் ஐந்தாவது பார்வையுடன் பார்ப்பார். இதன் விளைவாக உங்கள் திருமண வாழ்க்கையில் சிறிய பிரச்சினைகள் ஏற்படலாம். ஏழாவது வீட்டில் ராகுகேது மற்றும் சனியின் செல்வாக்கு காரணமாக திருமண வாழ்க்கையில் தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரை குருவின் செல்வாக்கு திருமண வாழ்க்கையை சாதகமாக மாற்றும். இருப்பினும் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரையிலான நேரம் நன்றாக இருக்கும். அக்டோபர் முப்பத்தொன்றுக்குப் பிறகு காலம் சாதகமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை செவ்வாய் உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் இரண்டு முதல் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை மற்றும் ஆகஸ்ட் பூஜ்ஜியம் இரண்டு முதல் நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை சில பிரச்சினைகள் நீடிக்கக்கூடும். இருப்பினும் இவை சிறிய பிரச்சினைகளாக இருக்கும். நீங்கள் முயற்சித்தால் அவற்றை அமைதிப்படுத்த முடியும்.
நீங்கள் ஒரு சில பிரச்சினைகளை விலக்கினால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கைக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கலவையானதாக இருக்கும். இருப்பினும் இந்த ஆண்டின் பெரும்பகுதிக்கு பெரிய பிரச்சினைகள் எதுவும் காணப்படவில்லை. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் சிறிய பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பிரச்சினைகளை நீங்கள் உடனடியாக தீர்க்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் பெரிய வடிவத்தை எடுக்கக்கூடும். அதே நேரத்தில் இரண்டாம் வீட்டின் அதிபதி நான்காவது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் குடும்பத்தில் சச்சரவுகள் ஏற்படலாம். அல்லது ஒரு உறுப்பினர் ஏதாவது ஒன்றைப் பற்றி கோபப்படலாம். நீங்கள் கவனமாக முன்னேறினால் குடும்ப வாழ்க்கையில் எந்தப் பிரச்சினையும் இருக்காது. இருப்பினும் தனுசு ராசிக்காரர்கள் ஜனவரி பதினாறு முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை மற்றும் ஏப்ரல் இரண்டு முதல் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குடும்பத்தில் அமைதியைப் பேண முயற்சிக்க வேண்டியிருக்கும். தனுசு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வீட்டு வாழ்க்கைக்கு ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். நான்காவது வீட்டின் அதிபதி ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான நிலையில் இருப்பார் மற்றும் சனி பகவான் நான்காவது வீட்டில் அமர்வார். இதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சினைகளை உருவாக்கக்கூடும். குடும்ப வாழ்க்கையுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு வீட்டு வாழ்க்கை சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் அவை படிப்படியாக நீங்கும். எனவே கவனமாக வேலை செய்யுங்கள். இந்த நேரத்தில் பழைய விஷயங்கள் உங்களைத் தொந்தரவு செய்யலாம் மற்றும் சொத்து அல்லது வீட்டைப் பற்றி நீங்கள் கவலைப்படலாம். இதன் விளைவாக வீடு பாழடைந்திருந்தால் பழுதுபார்ப்பது அல்லது வீடு கட்டுவது போன்ற பணிகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். அவற்றை நீங்கள் அமைதியாக இருந்து முடிக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலம், கட்டிடம், வாகனம் சுகம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் சொத்து அடிப்படையில் கலவையான பலன்களைத் தரக்கூடும். இருப்பினும் நான்காவது வீட்டின் அதிபதியான குருவின் நிலை இந்த ஆண்டு பெரும்பாலும் சாதகமாக இருக்கும். ஜனவரி முதல் ஜூன் இரண்டு வரை உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கும். அதே நேரத்தில் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு உயர்ந்த நிலையில் இருப்பார் மற்றும் உங்கள் நான்காவது வீட்டைப் பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு உதவும். இதற்குப் பிறகு குரு சாதகமான நிலையில் இருப்பார். ஆனால் உங்கள் நான்காவது வீட்டில் சனி அமர்ந்திருப்பது ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கக்கூடும். நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் சில சிக்கல்கள் இருக்கும். ஆனால் அவை நீங்கும். வீடு கட்ட முயற்சிப்பவர்கள் ஏமாற்றமடைவதற்குப் பதிலாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் கடினமாக உழைத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் ஆயத்த வீடு, நிலம் அல்லது மனை வாங்க முயற்சிப்பவர்கள் விசாரணைக்குப் பிறகுதான் சொத்தை வாங்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைப்பிடிப்பதன் மூலம் நிலம் மற்றும் கட்டிடத்தின் மகிழ்ச்சியைப் பெற முடியும்.
தனுசு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு வாகனம் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த ஆண்டு கலவையாக இருக்கும். இருப்பினும் நிலம் மற்றும் சொத்துக்களை விட வாகனம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எளிதாக நேர்மறையான முடிவுகளைப் பெறலாம். நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி கூட உங்களுக்கு வாகன சுகத்தைப் பெறலாம். பழைய வாகனம் வாங்க விரும்புவோரின் விருப்பம் விரைவில் நிறைவேறும் மற்றும் நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை. ஆனால் வாகன ஆவணங்கள் போன்றவற்றை முழுமையாகச் சரிபார்ப்பது அவசியம் மற்றும் பழைய வாகனங்களின் நிபுணரிடம் ஆலோசனை பெறுவது பலனளிக்கும். நீங்கள் முயற்சித்தால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு நிலம், சொத்து மற்றும் வாகன சுகத்தை வழங்க முடியும்.